ஏன்னா திமுக அதிமுக மேடை கூத்து செய்கிற கட்சிகள். அதுகளுக்கு அதை விட சிறப்பாக நம்ம கூத்து பண்ணுவோம், நாடகம் நடிப்போம், வசனம் பேசுவோம், அழகாகவும் காட்சி தருவோம். எனவே நம்மகிட்ட அந்த கவர்ச்சிக்கு வரட்டும் என்று நடிகர்கள் வர்றாங்க. அப்படிதான் நிறைய பேர் போறாங்க. அப்போ ஒரு ரசிக கூட்டமாக மக்களை மாற்றி வைத்துக் கொண்டு அதற்குள் போட்டி அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் இந்த இதுல இவ்வளவு பேருக்கு வந்து விவசாய பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டாக்க அவர்களுக்கு ஒரு லாப விலையே கிடையாது. பத்து லட்சம் கோடிக்கு மேல கடன் இருக்கு. இந்த ஊதாரி செலவு, திமுக தேர்தல் பிரச்சார செலவெல்லாம் எப்படி பண்றாங்க? வரி பணத்திலேருந்து பண்றாங்க, அல்லது சாராய விற்பனை பணத்திலேருந்து செய்வாங்க. டாஸ்மாக் விற்கிறார்ல ஸ்டாலின், அதுலேருந்து செய்யாது. மக்களை அழிச்சு ஒழிச்சு. ஸ்டாலினும் வந்து எடப்பாடி அந்த கட்சி ஆட்கள் என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் ஓவர் டோஸ்பா, தமிழன் தமிழ்ச்சியை ஏமாத்துறதுக்கு இதெல்லாம் தேவையில்லை, ஓவர் டோஸ் இதெல்லாம். சாதாரணமாக அடிச்சு வார்த்தையில உடைக்கிட்டு போகிறத விட்டு சீரியஸா ஏதோ திருவள்ளுவர் சொன்ன மாதிரி நோய் நாடி நோய் முதல் நாடின்னு கிடக்குறாரு அப்படிம்பாங்க. அப்படித்தானே இருக்கான். நம்மளை மக்களை அவளை இழிவா கருதுறான் திமுக அதிமுககாரன், இழிவா கருதுறான், எப்படி ஏமாத்தலான்ட்டு. தேர்தல் பொது தேர்தல் வரப்போகுது. ஒரு கால் இப்பொழுது உள்ளாட்சி தேர்தல் நடத்தினோம் என்றால் அங்கங்க உள்ள அதிருப்தியில உள்ளாட்சியில பழைய மாதிரி வெற்றி பெறாமல் ரொம்ப பாதிப்பு வந்துருச்சுனாக்க இந்த தேர்தல் தோல்வி, உள்ளாட்சி தேர்தல் தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலையும் ஒரு உளவியல் பாதிப்பு உண்டாக்கும். எனவே அது வேண்டாம். இல்லாம அன்பார்ந்த தமிழ் பெருமக்களே, வணக்கம். தேர்தல் திருவிழா என்று சொல்வது வழக்கம். தேர்தல் திருவிழா என்பதை விட இதை வேறு ஏதாவது சொல்லலாம். அந்த அளவுக்கு திருவிழாவில் கூட இந்த தீங்குகள்லாம் ஒன்றும் இல்லைல்ல. ஒரு கோயில் திருவிழா நடக்குதா, என்ன தீங்கு என்ன இருக்கு? மக்கள் கூடுறாங்க, அவ்வளோதான். நம்பிக்கையாக கூடுறாங்க, அது வேற. ஆனால் தேர்தல் தில்லுமுள்ளு விழாக்கள், கவர்ச்சி ஆபாச விழாக்கள்னு சொல்லலாம், அதை அது நிறைய நடக்குது. இந்த ஆபாசம் என்பதில் நிர்வாணம்தான் ஆபாசம், மனித நிர்வாணம் தான் ஆபாசம்னு சொல்ல வேண்டியதில்லை. லட்சியமற்ற வெறுமனே ஒரு கொள்ளை அரசியல், பதவி அரசியல், அதை லட்சிய அரசியல் போல் காட்டிக்கொண்டு ஆடம்பரம் பண்ணுறது, அதெல்லாம் தான் அதெல்லாம் தான் ஆபாசம், அதெல்லாம் தான் ஆபாசம். இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கடி முழக்கங்களை போட்டு ஏடுகளில் விளம்பரமாக கொடுக்குறார். யார் செலவில் கொடுக்குறாரு? மக்கள் வரிப்பணத்தில் கொடுக்குறாரு. தமிழ்நாடு அரசு நிதியிலிருந்து அவருடைய தேர்தல் பரப்புரைக்கு செய்கிறார். எட்டாம் தேதி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று எல்லா தமிழ் ஆங்கில ஏடுகள்லையும் வந்து விளம்பரம். இது தமிழ்நாடு அரசு முத்திரை இருக்கும், இதை பார்க்கலாம். அந்த இது தமிழ்நாடு அரசு முத்திரை. என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டின் வளர்ச்சி பயணத்தில் ஒருவரையும் பின்தங்க விட மாட்டோம், எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு போயிடுவோம். கொள்ளையடிக்கிற அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்டங்கள், மற்றவைகள் அவர்களுக்கு அவர்கள் முன்னேறின அளவுக்கு சாதாரண மக்களையும் கொண்டு போய் சேர்த்துருவாராம். அதனால எல்லாரையும் நாங்கள் அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன பேரு? ஒன்றுபட்ட வளர்ச்சி மற்றும் சமூக நீதியின் எழுச்சிக்கான ஒரு முன்னோடி மாநிலமாக தமிழ்நாட்டை முன்னிறுத்தி உள்ளன இவங்களுடைய செயல்பாடுகள். இணைந்து பயணிப்போம், இணைந்து உயர்ந்திடுவோம், வெல்வோம் ஒன்றாக. இந்த சின்ன இதுக்கு தேர்தல் வாக்கு, தேர்தல் முழக்கம், வெல்வோம் ஒன்றாக. வெல்வோம் ஒன்றாகன்னா திமுக வெல்ல வைங்க இந்த தேர்தலில். இது இது அரசனுடைய செலவில். இந்த அரசுக்கு எவ்வளவு கடன் இருக்கு? பத்து லட்சம் கோடிக்கு மேல கடன் இருக்கு. இந்த ஊதாரி செலவு, திமுக தேர்தல் பிரச்சார செலவெல்லாம் எப்படி பண்றாங்க? வரி பணத்திலேருந்து பண்றாங்க, அல்லது சாராய விற்பனை பணத்திலேருந்து செய்வாங்க. டாஸ்மாக் விற்கிறார்ல ஸ்டாலின், அதுலேருந்து செய்யாது, மக்களை அழிச்சு ஒழிச்சு. இப்படிப்பட்ட இந்த காலத்தில் தான் மக்கள் அங்கங்கே போராடிக்கிட்டு இருக்காங்க. தூய்மை தொழிலாளர்கள் சென்னையில் போராடிட்டு இருக்காங்க, வலுக்கட்டாயம் தூக்கி கைது பண்றேங்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கான பேர் நிரந்தரம் இல்லாமல் இருக்காங்க. இவங்க எவ்வளவு துன்புறுத்தி போட்டாலும் திரும்ப திரும்ப வந்து போராடுறாங்க தூய்மை தொழிலாளிகள். இப்போ சென்னையிலலாம் என்ன பண்ணிட்டாங்க, தனியார்ட்ட விட்டாங்க தூய்மை. இப்போ இப்போ தூய்மை பணியெல்லாம் இப்போ வந்து புதுசாக யாரும் எடுக்கிறது இல்லை, அரசாங்கம் எடுக்கிறது இல்லை, தனியார்ட்ட விட்டாங்க. குறைந்த அவங்க வந்து சும்மா குறைச்ச சம்பளத்தை கொடுத்து ஆள் வச்சு வேலை பார்க்குவாங்க.
அப்போ அரசு சுகாதார தொழிலாளிகள் தூய்மை பணியாளர்னு சொல்லி மா நகராட்சி மாநகராட்சி முழு நேர சம்பளத்தில் வைத்திருந்த பழைய காலத்து முறை இப்பொழுது இல்லை. அத்துக்கூலிகளாக வந்தா வராட்டி போங்க, அது போல வந்துதான் ஆகணும் அவர்களுடைய வறுமை நிலையில என்ற ஒரு நெருக்கடியையும் பயன்படுத்தி அத்துக்கூலியெல்லாம் வச்சுருக்கீங்க. அவங்க தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. ஆணும் பொண்ணும் போராடுது, துயரமாக இருக்கு. அவர்கள் மட்டுமல்ல, இடைநிலை ஆசிரியர்கள் இடைநிலை ஆசிரியர்கள் போராடுறாங்க. பல்லாயிரக்கணக்கான பேர் இடைநிலை ஆசிரியர்கள் வந்து ஒரு உரிய சம்பளம் இல்லாமல் ஒரு முழு நேர பணி பார்க்குறாங்க. ஆசிரியர் பணி முழு நேர ஆசிரியர் பணிக்கு என்ன சம்பளமோ அந்த சம்பளம் இல்லை. அந்த சம்பளம் இல்லாமல் வந்து குத்து மதிப்பான ஒரு சம்பளம். இப்போ வந்து கல்லூரியிலேயே வந்து பார்த்திங்கன்னா பல்கலைக்கழகங்கள்லேயே பிஹெச்டி படிச்சிருப்பாங்க. அவர்கள் தொடர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. மே மாதம் வந்தால் விடுமுறை வந்தால் விடுமுறை, பணி நிறந்த ரத்து, பணியிலேருந்து விலக்கப்படுவாங்க. ஜூன் மாதம் காலேஜ் திறந்தாருனாங்க ஜூன் ஜூலையில் மறுபடியும் பணியில் சேருவார். ஏன் அப்போ அந்த பத்து மாதம் அதுக்கு தான் அவர் கான்ட்ராக்டாக வேலைக்கு சேர்றாரு. அதுவும் கான்ட்ராக்டோட இல்லை, வச்சுக்கிறாங்க. அப்படி அவர் வந்து அவ்வளோ சம்பளம் பதினஞ்சு பதினெட்டு லட்சம் ரூபா, பதினெட்டாயிரம் ரூபா அல்லது அதிகபட்சம் போனால் பிஹெச்டி படிச்சிருந்தாக்க இருபதாயிரம் ரூபா கல்லூரிகளில். கீழே வந்து அது அதுபோல் ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர் பணிகள் பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து தொடர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பன்னெண்டாயிரம் ரூபா சம்பளம், பத்து வருஷ சர்வீஸு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு போட்டவங்களாம் இருக்காங்க. பதினெட்டாயிரம் ரூபா சம்பளம், அதுக்கு மேலே கிடையாது ஆசிரியர்களுக்கு. பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் ரூபா வரணும். எவ்வளோ வருஷம் அவங்க சர்வீஸ் பண்ணியிருந்தாலும் சரி ஆசிரியர்களுக்கு. அவர்கள் போராடுகிறார்கள், ஆண்களும் பெண்களும் அவர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் அவர்கள் மட்டுமே ஒரு பன்னெண்டாயிரம் பேர் இருக்கும் அப்படிங்கிறாங்க. செவிலியர், தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் செவிலியர்கள் முழுசாக படிச்சுட்டு அந்த பிள்ளைகள் எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் தற்காலிக பணியிலேயே பல ஆண்டுகளாக இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து ஒரு கணக்கு சொல்கிறாங்க. அப்புறம் கொரோனா காலத்திலிருந்து அதிகமாக பதினெட்டு பத்தொம்போதில் தற்காலிக பணியாகவே இருக்குது. இன்னும் மருத்துவமனை பார்த்தீங்கன்னா பழைய மாதிரி ஒரு வார்டுக்கு ஒரு நிரந்தர நர்ஸ் இருந்தாங்கல்ல வேலையில், அப்படி இல்லை. ஒரு வார்டுக்கு வந்து ஒரு நர்ஸ் இல்லை, ரெண்டு மூணு வார்டுக்கு ஒரு நர்ஸ் இருப்பார். பயிற்சி படிக்கிற பிள்ளைகள், நர்ஸு ட்ரைனிங் அல்லது மருத்துவக் கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகள், அவர்களை வைத்திருப்பார்கள். இந்த ஒரு ஸ்டாஃப் இருக்காங்கல்ல, நிரந்தர செவிலியர், அவங்க ரெண்டு மூணு வார்டுக்கு பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பழைய காலத்தில் ஒரு வார்டுக்கு ஒரு நிரந்தர நர்ஸ் அப்படின்னு எடுத்தாங்க. இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. அதையும் தனியார்ட்ட விட்டுருக்காங்க. அதுவும் அப்படியா இருக்குது. அவங்களும் போராடிட்டு இருக்காங்க, நர்ஸுகளும் போராடுறாங்க. இப்போ ஆசிரியர், செவிலியர், இப்படி உள்ளாட்சி உள்ளாட்சி துறையில் பணி நிரந்தரம் இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அவர்கள் போராடுகிறார்கள். இப்போ எடுத்துக்காட்டாக இப்போ மாநகராட்சி, நகராட்சியில எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒப்பந்த தொழிலாளி மாதிரி எழுத்தர் பணிக்கு வச்சுக்கிறாங்க, அத்துக்கூலியாக வச்சுக்கிறாங்க. நிரந்தரமாக ஆக்கிறதே கிடையாது இப்பொழுதெல்லாம், அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு உள்ளாட்சி துறையில் வருது. இப்போ கிராமங்கள்னு தான் நான் ஊராட்சி ஊராட்சி இருக்குது. ஊராட்சியில் வந்து கிளார்க்கு அவர் தான் எல்லா வேலையும் பார்க்குறாரு. கிளார்க்கு முழு நேரமாக வேலை இருக்குது, அவர் முழு நேர பணி கிடையாது, அத்துக்கூலி. பஞ்சாயத்து கிளார்க் என்பவர் அத்துக்கூலியாக வச்சுருக்கீங்க. ஒரு ஒரு ஊராட்சிக்கு ஒரு முழு நேரமாக ஒரு அலுவலர் கூட இல்லைன்னா அந்த ஊராட்சி என்ன, அங்கே அங்கே என்ன நடக்குது? ஊராட்சியே இல்லை. இப்போ தேர்தல் நடத்தணும், ஸ்டாலின் தேர்தல் நடத்தலையே, ஏன்? மாநில சுயாட்சி வீரர் இல்லையா? உள்ளாட்சி உரிமையில விழுங்கி சாப்பிட்டு ஏப்பம் விட்டு விட்டுருக்காரு. ஊராட்சி தேர்தல் ஏன் நடத்தலை? ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சுல்ல. அது தேர்தல், பொது தேர்தல் வரப்போகுது. ஒரு கால் இப்பொழுது உள்ளாட்சி தேர்தல் நடத்தினோம் என்றால் அங்கங்கே உள்ள அதிருப்தியில உள்ளாட்சியில பழைய மாதிரி வெற்றி பெறாமல் ரொம்ப பாதிப்பு வந்துருச்சுனாக்க இந்த தேர்தல் தோல்வி, உள்ளாட்சி தேர்தல் தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலையும் ஒரு உளவியல் பாதிப்பு உண்டாக்கும். எனவே அது வேண்டாம் அப்படின்னு தங்களுடைய சொந்த காரண லாபத்துக்காக வந்து உள்ளாட்சி தேர்தல் ஊராட்சிகளில் கலைச்சிட்டு, கலைச்சின்னா பதவி காலம் முடியுது, கலைச்சிட்டு தேர்தல் நடத்தாமல் இருக்கிற ஒரு மாநில சுயாட்சி வீரர். எவ்வளவு மோசடிக்காரர்கள் பாருங்க. மாநில சுயாட்சியெல்லாம் உங்களுக்கு முக்கியமாக கேட்கறதே இல்லை, சும்மா சொல்றது இந்த தமிழர்களை ஏமாத்துறதுக்காக மாநில சுயாட்சின்னு சொல்றது. அதெல்லாம் எதையும் கேட்கறது இப்போ எதுவுமே. இப்போ அவர் வெளியிட்டிருக்கிறத பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிறதுல எல்லா அதிகாரமும் பெற்ற தமிழ்நாட்டினுடைய டொனால்டு ட்ரம்ப் அவர் தான் ஸ்டாலின் என்பது போல அதை செய்வோம் இதை செய்வோம் அப்படின்னு போட்டிருக்காருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, அதை நினைச்சா அது கொடுமையா இருக்கு. இந்த பத்திரிகையிலே வருது பாருங்க.
என்ன முழக்கம்? இணைந்து பயணிப்போம், இணைந்து உயர்ந்திடுவோம். என்ன வேணுது? நீங்க ஒரு மந்திரியும் எம்எல்ஏவும் அடிச்சிட கொள்ளையில மக்கள் என்ன இணைந்து முன்னேறிடுவான்? என்ன முன்னேறிடுவான்? கோடீஸ்வரராகிறீங்க, திடீர் கோடீஸ்வரர்கள், கொள்ளைக்காரர்களாகிறீங்க. இணைந்து முன்னேறிடுவோம், அப்படி வெல்வோம் ஒன்றாக. நீங்க அடிச்சு உங்க மந்திரிகளும் உங்க ஒருத்தருக்கும் வழக்கு இருக்கு, வந்துகிட்டு இருக்கு. இது திமுகவுக்கு மட்டுமல்ல, அதிமுக இப்படிதான். என்ன கோரிக்கை வைக்கிறார் இப்ப எடப்பாடி பழனிசாமி? இவங்களுக்கெல்லாம் என்ன வாக்குறுதி கொடுக்குறாரு? இடைநிலை ஆசிரியர், இடைநிலை செவிலியர், உள்ளாட்சி தொழிலாளர்கள், இன்னும் இந்த இது இருக்க உணவுப் பொருள் வழங்கல் டிஎன்சிஎஸ்சி உணவுப் பொருள் வழங்கல் துறை இருக்கே, படுமோசமாக அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு நிரந்தரம் கிடையாது, பல மாதங்கள் வேலையே கிடையாது. அப்படி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இணைந்து முன்னேறுவோம்னு சொன்னால் இதுக்கெல்லாம் மாற்று. இப்போ ஸ்டாலின் செய்யலை, எடப்பாடி நான் வந்து செய்கிறேன்னு சொல்லுங்களேன் பார்ப்போம். இந்த வகையில் செய்ய போகிறேன், பத்தாம் போது போய் போடக்கூடாது. இதை பற்றியெல்லாம் இல்லாமல் வேற சர்ச்சைகளில் போயிட வேண்டியது, வேற நடிப்பு சர்ச்சைகளில் போயிட வேண்டியது. அதுவா இதுவா இப்படியா அப்படியா, இதில் ஓட்டா அதில் ஓட. இவர் எங்கள் தலைவர் இப்படிப்பட்ட சிந்தனையாளர், அவரை கேட்டுக்கொண்டுதான் கதிரவனே எழும் விழும், அவர் தான் எல்லாத்தையுமே உலகத்துக்கே வெளிச்சம் போட்டு காட்டியவர், இல்லைன்னா இருட்டாக கிடக்கும் உலகமே. அவர் வந்த பிறகுதான் சூரியனே கொண்டு வந்தாருங்க, இந்த பூமிக்கு இருந்து படுறது மாதிரி கொண்டு வந்தார். இந்த மாதிரி புரட்டுக்களை பேசிக்கொண்டு அதில் சண்டை போட்டுட்டு கிடக்குறீங்க. இப்போ நீங்கள் இது மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா, நல்ல கவர்ச்சி, சொல் கவர்ச்சி, மேடை கவர்ச்சி, மேடை கூத்து, மேடை கூத்து நடத்தி அரசியல் வாக்குகளை பெற்று ஆட்சி செய்கிறவங்க திமுக அதிமுக. நம்ம திரை கூத்து நடத்துறவங்க வந்து செய்யலாம்லா இல்லையா, அவங்களோட நல்லா கூத்தாடுவோமா இல்லையா என்றால் விஜய் வர்றாரு, பல நடிகர்கள் வந்திருக்காங்க. என்ன திமுக அதிமுக மேடை கூத்து செய்கிற கட்சிகள், அதுகளுக்கு அதை விட சிறப்பாக நம்ம கூத்து பண்ணுவோம், நாடகம் நடிப்போம், வசனம் பேசுவோம், அழகாகவும் காட்சி தருவோம். எனவே நம்மகிட்ட அந்த கவர்ச்சிக்கு வரட்டும் என்று நடிகர்கள் வர்றாங்க. அப்படிதான் நிறைய பேர் போறாங்க. அப்போ ஒரு ரசிக கூட்டமாக மக்களை மாற்றி வைத்துக் கொண்டு அதற்குள் போட்டி அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் இந்த இதுல இவ்வளவு பேருக்கு வந்து விவசாய பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டாக்க அவர்களுக்கு ஒரு லாப விலையே கிடையாது. எம் எஸ் சுவாமிநாதன் கமிட்டி என்று மத்திய அரசு போட்டது. அவர் வந்து விவசாய விளைபொருள் நிர்ணயத்துக்கு வந்து ஒரு ஆதரவு விலை, ஒரு ஆதாய விலை கிடைக்கணும் அவங்களுக்கு குறைந்தபட்சமா அது சொன்னார் அவர். அப்ப அவங்க ஒரு ஒருத்தருக்கும் அவர் எவ்வளவு பணம் போட்டு செலவு பண்ணியிருக்காங்க, நிலத்தை சாவடி பண்றது பண்படுத்துறதுலேருந்து அதை நடவு நடுறதோ மற்ற வேலை செய்யறதோ அதுலேருந்து தண்ணி அதுக்கு தண்ணி பாய்ச்சறதுலேருந்து எவ்வளவு அதுல உழைப்பு, அன்றாட கூலி ஆட்களை வைத்து உழைப்பது அதனுடைய அவங்க கூலி அது போட்டு, குடும்ப உறுப்பினர்கள் உழைத்தால் அதற்கும் ஒரு கூலி ஆள் போலவே சம்பளம் போட்டுக்கணும், அதையும் சேர்க்கணும். உற்பத்தி செலவுல இப்போ நெல் உற்பத்தி, கரும்பு உற்பத்தினா அந்த உற்பத்தி செலவுல அதையும் சேர்க்கணும். அந்த உற்பத்தி செலவு அதை தாண்டி ஒரு ஐம்பது விழுக்காடு சேர்த்து லாபத்தோட, அது இன்னும் பல இதெல்லாம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வச்சு ஒரு ஆதார விலையை நிர்ணயிக்கணும் என்று வழிகாட்டியிருக்காரு. யாராவது அதை நிறைவேற்றணும்னு சொல்லி நரேந்திர மோடியோ, அந்த காலத்துல காங்கிரஸ் ஆட்சியும் அதை செயல்படுத்த விரும்பலை, நரேந்திர மோடி ஆட்சியும் அதை பற்றி பேசுறது இல்லை, இந்த கருணாநிதி அது மாதிரி வகையறாக்கள் ஜெயலலிதா அவங்களும் அதை பற்றி சேட்டை பண்ணலை. இப்போ இருக்கிற ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமியும் இந்த மாதிரி விவசாயிகளுக்கு எம் எஸ் சுவாமிநாதன் குழுவினுடைய பரிந்துரைப்படி நாங்கள் விலை தருவோம் அப்படிங்கிற சொல்றதில்லை. இந்த சும்மா போட்டா போட்டி போட்டு போட்டு கிடது. அப்போ இது என்ன காரணம்? தமிழர்கள் அந்த அளவுக்கு ஏமாளிகளாகி வேடிக்கை பார்க்குறவங்களா ரசிகர்களாக போயிட்டாங்க. அவர்களை எப்படி வேணாலும் ஏமாத்தலாம் அப்படின்னா தேர்தலில் இன்னைக்கு தேர்தல் பரப்புரை என்பது நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்னன்னு கேட்கணும். அது மாதிரி இப்போ காவேரி பிரச்சனை இருக்குது, மேக்கேத்தாட்டில் அணை கட்டிக்கிட்டு இருக்கான். அது ஒரு பிரச்சனையே இல்லைங்க. வாதம் பண்ணுறதில்ல, சுத்தமாக வராது தண்ணி, காவேரி சுத்தமாக வராம போயிடும். அந்த அந்த அவலத்தோடு இருக்கிறோம். அதை உறுதியாக வாங்குறதுக்கு யாராவது திமுக, அதிமுக, மற்ற கட்சிகள் இந்த மாதிரி கட்சிகள் பேசுறதை பற்றி இதெல்லாம் இல்லாமல் என்ன அரசியல், என்ன தேர்தல், இந்த ஆளுகளுக்கு என்ன பயம் வரும்? இப்போ நம்ம மக்கள் இதெல்லாம் அங்கே எடுத்து கேட்காம ஏமாளித்தனமாக இவங்களுக்கு அவங்களுக்கு பிரிஞ்சு போயிருக்கிறதுனால அவர்களை இஷ்டத்துக்கு கொட்டம் அடிக்கிறாங்க. திமுக, மதிமுக, அதிமுக மற்ற கட்சிகள்லாம் கொட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்கறதுக்கு என்ன? மாநில அரசுல பணம் இல்லைன்னா இந்திய அரசுகிட்ட பணம் கேளு. ஏன்னா இந்திய அரசு சும்மா ஓசியில் கொடுக்குத, நம்ம ஊர்ல இருந்து எடுத்துட்டு போகுதுங்க பணத்தை, நம்ம வரி பணத்தை எடுத்துட்டு போகுது இந்திய அரசு. ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம வரி பணத்தை எடுத்துட்டு போறாங்க. அதுல ஏதோ நாற்பது பர்சன்ட் மொத்தமா தர்றேங்கிறான், அது நம்மளுக்கு நாற்பது பர்சன்ட் வராது நமக்கு. பீகார்காரனுக்கு போகும், அதை விட கூடுதலே போகும் ஊபிக்கு. அது அந்த அம்மா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்றாரு, ஏன் தமிழ்நாட்டுக்குள்ளர வந்து கோயம்புத்தூர்ல அதிக வருமானம் வந்துச்சுனாக்கா அதை ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு செலவு பண்றது இல்லையா? செலவு ஏன்னா ஒரு குடும்பத்துல ஒரு அப்பனுக்கு பிறந்தவனுக்கு அண்ணன்கிட்ட பணம் கூட இருந்தா தம்பி செலவு பண்ணலாம், பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான். அடுத்த ஒரு காரனுக்கு பண்ணுவாடா.
எங்கள் இனத்துக்குள்ள எங்கள் தாயத்தூள் நாங்கள் பண்ணுவோம். ஊபி பீகார்காரன் பண்ணுவானா, அவன் பணம் நம்ம கொடுப்பானா? என்னைக்காவது அவனுடைய அவன் அவன் வசூல் எங்கே நமக்கு செலவு பண்ணியிருக்கானா? எந்த துரோக கும்பல் இருப்பாருங்க, நிர்மலா சீதாராமன் போல் துரோக கும்பல், இம்பீரியலிஸ்ட், ஏகாதிபத்திய சுரண்டல் பேர் வழிகள், இந்துத்துவா இந்தி ஏகாதிபத்தியவாதிகள். தமிழர்கள்லாம் அவங்களுக்கு அடிமையாக இருக்கணும், டெல்லிக்கு இந்தி மண்டலத்துக்கு அடிமையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய கும்பல் அது சொல்லுது. இந்த தமிழ்நாட்டு உரிமையை மீட்க வந்ததா சொல்ற இந்த ஃப்ராடு கம்பெனி இருக்குல்ல திராவிடம், இதை கேட்குறியா? உங்க உங்க நிதியமைச்சராக இருந்தாரு அவரு பி டி ராஜன் பேரன், அதானே சொன்னாரு, ஒரு ரூபாய் தமிழ்நாடு அரசு டெல்லிக்கு கொடுத்தால் வரியாக வெறும் இருபத்தி ஏழு காசு தான் திரும்பி வருது. தங்கம் தென்னரசு அந்த சொல்லிட்டு இருக்காரு, பல புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஒரு ரூபா கொடுத்தா பீகார்காரனுக்கு அஞ்சு ரூபா மேல திரும்பி போகுதான், ரெண்டு ரூபா சொச்சம் திரும்பி போகுது ஊபிக்காரனுக்கு. தமிழ்நாட்டுக்கு இவ்வளவுதான் வருது. யாராவது எடப்பாடி பழனிசாமி, மு க ஸ்டாலின் யாராவது இதை விவாதத்துக்கு கொண்டு வந்துருக்கீங்களா? தமிழ்நாட்டில் வசூல் பண்ற பணத்துல அறுபது சதவீதம் தமிழ்நாட்டுக்கு வேணும், நாற்பது டெல்லிக்கு வச்சுக்கிட்டான்னு சொல்லணும். சொல்ல துப்பு உண்டா? நீங்களாம் அந்த மக்களை பாதுகாப்பீங்களா? டெல்லியுடைய கங்காணிகள், ஏகாதிபத்திய கைக்கூலிகள். நான் இருக்கிறதா அந்த பதவி, நீ இருக்கிறதா அடிச்சுக்குவீங்க. கேள, அது அது ஒரு ஒரு விவாத பொருளாக கொண்டாந்துருக்கியா? ஒரு தேர்தலில் அதை ஏன் விவாத பொருளாக வைக்கக்கூடாது? ஸ்டாலின் தந்திரம் இவர் ஏன் வைக்கக்கூடாது? எடப்பாடி எடப்பாடி தான் அங்கே போய் பாஜகவுக்கு கீழே போயிட்டாரு, இல்லைன்னாலும் வைக்க மாட்டாரு. அதை விட இப்போ நம்ம இதெல்லாம் பேசுகிறோம். ஸ்டாலினும் வந்து எடப்பாடி அந்த கட்சி ஆட்கள் என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் ஓவர் டோஸ்பா, தமிழன் தமிழ்ச்சியை ஏமாத்துறதுக்கு இதெல்லாம் தேவையில்லை, ஓவர் டோஸ் இதெல்லாம். சாதாரணமாக அடிச்சு வார்த்தையில உடைக்கிட்டு போறது விட்டு சீரியஸா ஏதோ திருவள்ளுவர் சொன்ன மாதிரி நோய் நாடி நோய் முதல் நாடின்னு கிடக்குறாரு அப்படிம்பாங்க. அப்படித்தானே இருக்கான் நம்மளை மக்களை அவளை இழிவா கருதுறான் திமுக அதிமுககாரன், இழிவா கருதுறான், எப்படி ஏமாத்தலான்ட்டு. இந்த விஷயங்கள் விவாதத்துக்கு வருதா? மாநில உரிமைகள், மாநிலத்துக்கு நிதி தரணும், எல்லாம் விற்ப விற்பனை வரி, கமர்ஷியல் டேக்ஸ் மாநில அரசு கிட்ட இருந்து எடுத்துட்டு போயிட்டான் டெல்லிக்கு. அதை டெல்லிக்கு கொண்டு போயிட்டானுங்க. அது திரும்பி வேணும்னு அது ஒரு விவாத பொருளாகுதாங்க. சரி, இங்கே பெட்ரோலியம் எடுக்கிற இந்த பெட்ரோலியத்தில் இவ்வளோ பர்சன்ட் எங்களுக்கு பணம் வேணும், மாநிலத்துக்கு வேணும். நீ என்ன உனக்கு கொள்ளையடிப்ப இம்பீரியலிஸ்ட் தானே எப்படின்னா டெல்லி ஏகாதிபத்தியம் தானே. நாங்கள் எட்டு கோடி பேர் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறோம். எங்கள் ஊரில் பெட்ரோலியம் எடுத்தால் அதில் அந்த மொத்த விலையில ஐம்பது பர்சன்ட் எங்களுக்கு வேணும். கேட்குறியா? யாராவது கேட்குறியா? தமிழ் தேசியவாதிகள் கேட்குறோம் நாங்கள்.
ம், இதெல்லாம் விவாத பொருளாக வருதா? அவர் சட்டை அப்படி இருக்கு, இவர் கோணலா சீப்பு சீ கோணால் எடுத்திருக்காரு, சீவி இருக்காரு, இதைத்தான் பேசி கிடக்குறீங்க. திருட்டு கூட்டம் தெரியாம இல்லை, சீரியஸாவெல்லாம் சிந்திக்க வச்சுட்டா தமிழன் தமிழச்சிய நம்மளை சட்டை பிடிச்சி கேட்டுருவாங்க. அப்படி ரசிகர்களாகவே வச்சுக்கணும் அவங்கள. தமிழன் தமிழச்சியை ரசிகர்களாக வச்சுக்கணும். அதுல வாதம் தான் வார்த்தை பிரசாரங்களை பட்டிமன்றங்கள் நடத்துகிறது என்று நடத்தான இந்த தேர்தலில் மிக முக்கியமாக இந்த விஷயங்களை வை, மாநில உரிமைகளை பேசி, இன்னும் மற்ற மாநிலங்களையும் கே கூட்டு சேரு. நூறுரூவா வசூல் பண்ணால் இந்திய அரசுக்காரன் வந்தால் நமக்கு மாநிலங்களுக்கு அந்தந்த மாநிலத்தில் வசூல் பண்ணதில் அறுபது பர்சன்ட், மொத்தத்தில் இல்லை, ஞாபகம் வச்சுக்க. அந்தந்த மாநிலத்தில் என்ன வசூல் பண்ணி அதில் அறுபது பர்சன்ட் தமிழ்நாட்டுக்கு, மாநிலத்துக்கு, அந்தந்த மாநிலத்துக்கு, பாக்கி அங்கே நீ வச்சுக்க என்று இதெல்லாம் இதுவும் ஒரு இடைக்கால ஏற்பாடு தான். இந்த மாதிரி கேட்பதற்கு விவாதிப்பதற்கு ஒரு கட்சி இருக்கா? ஏன் செய்யக்கூடாது? நாளெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போகணும்னு வெள்ளைக்காரனை பத்தி பாடினாரு நம்ம பாரதியார் பாடினாரு. இவ அதை விட அடிக்கிறான் கொள்ளாமீங்க டெல்லிக்காரன் அடிச்சுட்டு எதை எடுத்தாலும் போறான், அடிச்சுட்டு போறான், எல்லா வரியும் அவன் போடுறான். இதுல என்னென்னதுல எங்களுக்கு இந்த பங்கு வேணும், மறுபடியும் வரிய வரி மாநில அரசுக்கு வேணும். ஏன் கேட்கக்கூடாது? யார் கேட்குறா? திமுக கேட்குறியா, அதிமுக கேட்குறியா, மற்ற கட்சிகள் கேட்குறியா? அப்புறம் இந்த மக்களுக்கு நான் கிழிக்கிறேன்னு சொல்றேன் என்ன அர்த்தம்? அவர்கள் கிழிக்கவில்லை என்று சொல்வதில் ரசனை இருக்கக்கூடாது, நம்ம கேட்கணும். கட்சி வச்சுக்கோங்க, மன்றம் வச்சுக்கோங்க, இல்லை தனிநபராக கேளுங்க. இது வாத பொருளாகணும். சமூக ஊடகங்கள் இருக்கு. இந்த மாதிரி இதெல்லாம் மோசடி கூட்டமா இருக்கு. திமுக, அதிமுக, மற்ற கட்சிகள் எல்லாமே மோசடி கூட்டமா இருக்கு. இந்த மாதிரி உருப்படியா கேட்பதில்லை, உருப்படியா மக்கள் வாழ்க்கைக்கான ஒரு கருத்துக்களை பேசுறதில்லை, கோரிக்கைகளை வைப்பதில்லை. அப்படி நான் தான் சாதிச்சேன், நீ தான் சாதிச்சேன்னு சொல்லி இந்த ரெண்டு ஆளும் திமுக அதிமுக ரெண்டு அப்படி பேசி கிடக்கிறது. வேலையில்லா திண்டாட்டம், பிள்ளைகள் வந்து வேலையில்லாம திண்டாடிட்டு கிடக்கு. தனியார் எம்ஏ, எம்எஸ்சி, பிஎஸ்சி, பி அது இது பிடெக்கு எல்லாம் படிச்சுட்டு சொமேட்டோவில் போய் சோறு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கு பிள்ளைகள், வேலை இல்லாத பசங்க. துணி கடையில் பத்து பதினஞ்சு ரூபாய்க்கும் பதினோரு ரூபாய்க்கும் சம்பளத்துக்கு போய் இப்போ படித்த படித்த பிள்ளைகள் வேலை பார்த்து நின்றுட்டு இருக்கு. துணி கடையில் வேலை பார்க்க தப்பு இல்லை, அதுக்குள்ளே சம்பளம் கொடு. பிஹெச்டி படித்த பிள்ளை தான் போய் அதை பார்க்கணுமா? எம்ஏ எம்எஸ்சி படித்த பிள்ளை தான் போய் அதை பார்க்கணுமா? வேலை இல்லாமல் தானே போகுது. அங்கே என்ன அவன் சம்பளம் தர்றான்? பன்னெண்டு ரூபா தர்றான், பதினஞ்சு ரூபா தர்றான், சில பேர் ஒம்பது ரூபா தர்றான். கல்வியில் அதை பண்ணால் கிழிச்சாங்க. பள்ளிக்கூடம் தனியாக போயிடுச்சு, தனியாருக்கு போயிடுச்சு. பள்ளிக்கூட செலவெல்லாம் லட்சக்கணக்காவது. இப்போ தனியார்கிட்ட போய் படிக்க வச்சா தான் நம்ம பிள்ளைக்கு ஏதாச்சும் வேலை கிடைக்கும்னு அதாவது பயந்துக்கிட்டு இருக்கிற சொத்து பத்து நகையெல்லாம் விற்று அடமானம் வச்சு அங்கே படிக்க வைக்கிறது பிள்ளைகளை போய் கொண்டு போய் தனியார்கிட்ட பிள்ளைகளை லட்சக்கணக்கான பேர் படிக்க வைக்கிறாங்க நம்ம பிள்ளைகளை. அரசு பள்ளிகள் இருக்கிறதே கொஞ்சம், அதுலேயும் நீ வாத்தியார் வந்து நிரந்தர ஆசிரியராக போடுறது இல்லை. தனியார் கல்விக்கூடங்களை அடிக்கிற கொள்ள கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க.
நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு அடிப்படையானது கல்வி, மருத்துவம். ரெண்டுலையும் தனியார் கொள்ளை கொஞ்ச நஞ்சம் அல்ல. ஒரு மருத்துவமனைக்கு சும்மா ஒரு டெஸ்ட்டுக்கு போயிட்டீங்கன்னா ஒரு ஒரு குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் ரூபா கரெக்டாக உங்களை வெளியே விட மாட்டான். அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்டு நான் இல்லை இல்லை நான் வந்து சேர்த்துக்கிறேன்னா அல்ல இன்னைக்கு மட்டும் இது பார்த்துட்டு போயிருங்க, இருபத்தஞ்சாயிரமாவது கறந்துட்டு விட்டுருவான் ஹாஸ்பிட்டலில், தனியார் ஹாஸ்பிட்டலில். கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீத தனியார் மருத்துவமனைகள் கொள்ளை கூடங்களாக இருக்கின்றன. ஒரு கொள்ளை தொழிலாக போயிடுச்சு. எது உதவி செய்யும் மக்களுக்கு தேவையோ மருத்துவம் கூச்சப்படாம கொள்ளையடிக்கிறான். ஏன்? மன்னன் எவ்வழி குடிகள் எவ்வழி. அரசியல்வாதி கொள்ளையடிக்கிறான், கீழே வேலை பார்க்கறவனும் கொள்ளையடிக்கிறான். அறம் ஒழுக்கம் எதுவும் இல்லாம பண்ணிட்டானுங்க அந்த அரசியல்ல. அதனால எல்லாம் சீரழிஞ்சு போச்சு. பள்ளிக்கூடம் வச்சுக்கிட்டு சாதாரண விடுமா, இன்டர்நேஷனல் ஸ்கூல் அதுக்கு பேரு. தமிழ் இல்லாம இருந்தா அதுக்கு பேர் இன்டர்நேஷனல் ஸ்கூலுங்க. தமிழை இழிவுபடுத்தி தமிழ்ல பேசினா அபராதம் போட்டா அந்த பள்ளிக்கூடத்துக்கு பேரு இன்டர்நேஷனல் ஸ்கூல். அது பன்னாட்டு பள்ளி. என்ன கேவலம் இது. அங்கதான் பிள்ளைகளை படிக்க வைக்கிறது. ஒன்னாவது படிக்கிறதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் செலவு பண்றாங்க இப்ப அதுல கொடுத்து. அப்படி இருக்கிறத வித்து சுட்டு மருத்துவம் கட்டாயம் பார்க்கணும், கல்வி கட்டாயம் படிக்க வைக்கணும். அதுலயே திவாலாகி போயிடுது நம்ம குடும்பங்கள்லாம். இதெல்லாம் ஒழுங்குபடுத்தாம இதை சீரழிச்சு இதை பத்தி எல்லாம் பேசாம தேர்தல் என்ன தேர்தல், புடலங்கா தேர்தல், ஏ இந்த டிஸ்கஷன் நடக்குதா? இதுக்கு என்ன மாற்று? சரி இவர் செய்யல அவர் செய்யல, ஸ்டாலின் எடப்பாடின்னு ஓட்டே சொல்லாத, நம்ம விவாதம் பண்ணுவோம், அவங்கவுங்களும் விவாதம் பண்ணுங்க. நல்லது தப்பு ரைட்டு கூட குறைச்சா வரட்டும், ஒரு மாற்று வரட்டும், அந்த ஆள்களுக்கு நிர்பந்தம் வரட்டும். இந்த கம்பெனி இருக்குல்ல, வியாபார கம்பெனி, அரசியல் கம்பெனி, திமுக அதிமுக போன்ற பல கம்பெனிகள் இருக்கு. அந்த கம்பெனிகள் அச்சப்படணும், விழிச்சுக்கிட்டாங்கடா முழிச்சுக்கிட்டாண்டா அப்படின்னு நம்மள தமிழர்கள்ல நம்ம மக்கள்ல உள்ள படிப்பாளிகள், விவரம் தெரிந்தவர்கள் இந்த மாதிரி ஆக்கப்பூர்வ மாற்று கருத்துக்களை பேசுங்க. உங்களுக்காக தான் இதை பேசியிருக்கேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.